Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரில் திரும்பினார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய கரம் ஏன் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் கொடுப்பதற்கு, இரக்கத்தை கொடுப்பதற்கு அவருடைய கரம் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. பேதுருடைய லைஃப்பில் இதுதான் சம்பவித்தது. அதுக்கப்புறம் அவரோட கூட இருந்த ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் இந்த காரியங்களை கர்த்தர் அனுமதிச்சுக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சகோதரர்களாக மாறி அவர்கள் சீப்புரு தீவரும் சிரேனே பட்டணத்தாரும் ஆகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடன் பேசி கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரில் திரும்பினார்கள். எவ்வளோ பெரிய ஒரு காரியங்கள் பாருங்களேன். கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்கணும். கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருந்துச்சுன்னா அநேக ஜனங்கள் விசுவாசிகளாக மாறுவாங்க. கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம செய்யணுங்க. இந்த கரங்களில் பாவங்கள் வேண்டாம், சாபங்கள் வேண்டாம், அக்கிரமங்கள் வேண்டாம். இன்னும் காத்திருப்போம். அந்த அன்புக்காக காத்திருப்போம், அந்த அபிஷேகத்துக்காக காத்திருப்போம், அந்த வல்லமைக்காக காத்திருப்போம். கர்த்தருடைய கரம் அந்த நெகேமியோடு கூட இருந்துச்சு. அவருடைய பிளானிங்கில் கர்த்தருடைய வல்லமை கடந்து வந்தது. எதிரிகளுக்கு மத்தியில் இரக்கம் கிடைத்தது. அற்புதமாக அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு தன்னுடைய மனதில் ஏவின எல்லா எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் தயவு கிடைத்தது. அற்புதமாக செய்து முடித்தார். இன்னைக்கு கர்த்தருடைய கரம் நம்ம கூட இல்லாததுனால தான் ஒரு வெறுமையாக இருக்கிறோம். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடமாக சேர்க்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் திரும்பினார்கள்னு சொல்லி பார்க்குறோம். திரும்பினார்களா? என்ன திரும்பினாங்க? ஆமாங்க, இந்த வார்த்தை கேட்கிறீர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கரம் உங்கள் கூட என் கூட இருந்துச்சுன்னா நான் விசுவாசிக்கிறேன், நம்ம கூட நிறைய பேர் திரும்ப போகிறாங்க. ஆமாம், நிறைய பேர் திரும்ப போகிறாங்க. ஏன் தெரியுங்களா? கர்த்தருடைய கரம் தான் காரணம். நம்மளால் கிடையாது. நம்ம ஜெபத்தினாலேயோ உபவாசத்தினாலேயோ நம்முடைய உண்மை உத்தமம் எதுவுமே கிடையாது. அந்த கரம் அப்பா அழகாக பாடாரு, கர்த்தர் கரம் எம்மேலங்க கடுகளவும் பயம் இல்லைங்க. அந்த கர்த்தர் கரம் கூட இருக்கிறதுனால அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தர் திரும்பினார்களாம். இன்னைக்கு கர்த்தர் பக்கம் திரும்புறதுக்கு ஆண்டவருக்கு தேவை நம்ம, நமக்கு தேவை அவருடைய கரம். எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த கர்த்தர் கரம் கூட இருந்துச்சுனாலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டாயிடும். அதுக்கு தான் இந்த நாளில் கர்த்தர் நமக்கு பேசியிருக்கிறார். இன்றைக்கி ஒரு பதவி ஏற்பதற்கு அவங்களுடைய கரங்கள் ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. அந்த ஃபஸ்ட்டு கையெழுத்து எதுக்கு போடுறாங்க, என்ன சட்டத்துக்காக போடுறாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அது கரங்கள் அவசியம் தேவை. சினிமாக்காரங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணி அந்த டைரக்டர்கிட்ட, ஃபினான்ஸ்காரங்கள்ட்ட, தயாரிப்பாளர்கிட்டலாம் சைன் போடுறாங்க. ஒரு ஜாப்புக்கு போகிறவங்க அதுக்கு கரங்களை யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஜாப்பில் அத்தாரிட்டியில் அந்த ஃபார்மில் கையெழுத்து போடுறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் எல்லாத்துக்கும் தேவைப்படுகிறது. அப்போ அந்த கரங்கள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த கரங்கள் பாவமான கரங்கள், அசிங்கமான கரங்கள், உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்த கரங்கள். இந்த கரங்கள் அவருடைய வல்லமை கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய ரத்தம் நமக்குள்ளே பாயணும், அவருடைய அபிஷேகம் நமக்குள்ளே பாயணும், அவருடைய வார்த்தை நமக்குள்ளே பாயணும். அதுக்கப்புறம் தான் அவருடைய கரம் நம்மளை தொடும். அந்த கரம் நம்மளை தொட்ட பின்பு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். அதுக்கு தான் இதில் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது, அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தத்தில் திரும்பினார்கள். இது அந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள். இந்த காலத்தில் நடக்கணும் அப்படின்னு நாம் என்ன செய்யணும்? தேவன் விரும்புகிற பாத்திரமாக நம்ம மாறணும். தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாக நம்ம மாறணும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை என்று சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தஞ்சு அழகை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. அப்போ அந்த கரம் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள வசனத்தை விசுவாசிக்கணும், வசனம் நமக்குள்ளே இருக்கணும். அப்போ இந்த நாளில் கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வார், ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது, அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தத்தில் திரும்பினார்கள். நம்முடைய குடும்பத்தார் சர்ச்சைக்கு வாங்கன்னு சொன்னால் வரலையா? ஏதோ ஒரு விஷயம் நமக்குள்ள குறைவு இருக்குதுங்க. என்ன சர்ச்சைக்கு வராமலே எனக்காக ஜெபிங்கன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. சர்ச்சை பக்கம் வரமாட்டாங்க, ஊழியர்களை நம்புறவங்க சிலர் இருக்கிறாங்க. சர்ச்சைக்கு வரமாட்டாங்க, சில விசுவாசிகள் நம்புறவங்க சிலர் இருக்க இருப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஊழியர்களை மாத்திரம் நம்புகிற சில கூட்டம் இருக்குது, விசுவாசிகளை மட்டும் நம்புகிற சில கூட்டம் இருக்கிறது. அவங்களெல்லாம் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய நம்ம மேலே இருக்கணும். சர்ச்சைக்கு வரணும், பரலோகத்தை குறித்து அவங்களுக்கு தெளிவு உண்டாகணும். பரலோகம்னு ஒன்று இருக்குது, பூமின்னு ஒன்று இருக்குது, நரகம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். அப்போது இந்த பூமிக்குரியவைகளை சிந்திக்காதபடிக்கு தேவனுக்காக பயந்து நடக்க அவங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனம் கடந்து வர நம்மளை ஒப்பு கொடுத்துருந்தா அவங்க நிச்சயமாக சபைக்கு நேராக வருவாங்க. சபையில் கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகும். பின்பு பரலோகத்தினுடைய வாசனையாக எங்கே போனாலும் உண்மையும் உத்தமமாக இருப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரில் திரும்பினார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அன்பு தகப்பன், இந்த வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. கிருபை தாங்கட்டும், நன்மை உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.